அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் போகிறதுக்கு முன்னாடி அடிக்கிற வெயிலில் எந்த மாதிரியான வீடியோ பதிவு கொஞ்சம் கலக்கலன்னு பார்த்து கொஞ்சம் மனசை தேற்றிக்கிட்டு உள்ளே போகலாமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சிந்தனை வந்தது. அதனால் அந்த வீடியோ பதிவு. ஸோ மொதல் பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, குறிப்பாக அந்த கோழிகளுக்கு பாருங்கள், மது வந்து அருந்து வைக்கிறாங்க. மது அருந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த கோழி 2-3 பிராண்டை குடிக்க ஆரம்பிக்குது. குடிச்சதுக்கப்புறம் அந்த கோழி கொடுத்த ரியாக்ஷன் தான் வேறு லெவலில் இருந்தது. தலைகீழ பல்ட்டி அடிக்கிறது, இந்த பக்கம் பல்ட்டி அடிக்கிறது, அந்த பக்கம் பல்ட்டி அடிக்கிறது, அடடடடடா வேறு லெவலில் இருந்தது. நல்லா இருந்தது. சரி, ஓகே, இந்த வீடியோ பார்த்தோன்னே விலங்கினங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் கொடுத்துட்டாங்க. ஒரு வேளை அதுக்கு கூட 18+ கொடுத்துருக்கணும் போல், 18 வயசு முடியாமல் கொடுத்துருக்கூடாது அப்படின்னு நினச்சேன் நான். கோழிக்கு எதுக்குப்பா 18 வயசு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே. இப்போ ஒரு வீடியோ பதிவை பார்த்தோன்னே நீங்கள் நினைப்பீங்க, விலங்கினங்களே எவ்வளோ டீசெண்டாக பல்ட்டி அடிச்சிட்ருக்கு. ஆனால் இந்த வீடியோ பதிவை பாருங்கள், பல்ட்டியாவது ஒன்றையாவது இந்த வீடியோ பார்த்து நான் கில்ட்டி ஆகிட்டன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த லேடி போடுற ஆட்டத்தை பார்த்துட்டு அடேங்க அப்பா இவர்களா அவர்கள் அப்படின்ற மாதிரி விலங்கினங்கள் எவ்வளோ டீசெண்டாகுது. மனிதர்கள் கொஞ்சம், மனிதர்கள் அப்படின்றத விட அந்த அம்மா போட்ட குத்தாட்டத்தை பார்த்து எல்லாம் அசந்து போயிட்டாங்க, என்ன ஒரு ஆட்டன்ற மாதிரி. ஸோ வெயிலுக்கு இதமான ஒரு ஆட்டத்தையும் வெயிலுக்கு இதமான ஒரு கோழியோட தலைக்குப்புற வீடியோவும் பார்த்துருப்பீங்களே. நம்ம இன்னும் நிறைய பதிவுகள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த குறிப்பு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சில சிலு சிலு சில்லுன்னு ஒரு சில வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்தா, அந்த வீடியோ பதிவு பார்த்தா நீங்கள் ஒரு குளுமையான ஒரு உணர்வு ஏற்படுகிற அளவுக்கான வீடியோ பதிவுகளும் இருக்கிறது. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம வந்து மழை எப்போ வரும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரே ஒரு 2-3 மழை வந்ததுன்னா போதும், ஒட்டுமொத்த இந்தியாவுமே கொஞ்சம் இந்த வெப்ப அலைகள் குறைந்து அப்படியே கொஞ்சம் ஈரக்காற்று வர ஆரம்பித்தது அப்படின்னா அந்த வெயிலோட தாக்கம் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். பட் ஆனால் வெப்ப அலைகள் குறிப்பாக இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடை விட ஒஸ்ட்டு இன்னும் மற்ற ஸ்டேட்டில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான வெப்ப அலைகளில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் நான் இன்னொரு விஷயம் கூட நான் நினச்சேன். நான் பரவாயில்ல, எலெக்ஷன் வந்து முன்னாடியே முடிஞ்சதுனால வேட்பாளர்கள், தமிழ்நாட்டு வேட்பாளர்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு 14 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய 14 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், இது மாதிரி வந்து இவங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா அந்த வெப்ப அலைக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க. இந்த வெயிலில் சுற்ற வேண்டியதில் பொறுப்பாக சேஃபாக போய் உட்காந்துக்கிட்டாங்க. மற்றவங்க தான் மாட்டிக்கிட்டாங்க. சரி, எதுக்காக சொல்ல வந்தேன்னா அந்த வீடியோ பதிவில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் உங்களுக்கு குழு குழுன்னு வீடியோ பதிவு. நம்ம இந்த பக்கம் வெயிலுக்கு ஏங்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நேற்று சவுதி அரேபியாவில் நேற்றும் அதற்கு முந்தின நாளும் பார்த்திங்கன்னா மிக பயங்கரமான ஒரு மழைப்பொழிவுங்க. அந்த மழைப்பொழிவில் சவுதி அரேபியாவில் குறிப்பாக ஐஸ் மலை, அதாவது நம்ம ஒரு சைடு நம்ம பாஷையில் சொன்னால் ஆலாங்கட்டி மலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஆலாங்கட்டி மலையும் மிகப்பெரிய அளவுக்கு பொழிந்திருக்கிறது. அதே சமயத்தில் மெக்காவிலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஐஸ் மலையும் பொழிந்திருக்கிறது. இந்த இரண்டு பகுதி இல்லாமல் நம்ம குவாண்டாங் மாகாணத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த குவாண்டாங் மாகாணத்தில் ஏப்ரல் மாதத்தோட எண்டில் மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னல, அந்த எண்டில் பொழிந்த மழைப்பொழிவில் ஒரு பெரிய ஹைவேவே என்னாச்சுன்னா பெரிய ஒரு நிலச்சரிவு மாதிரி ஏற்பட்டு 19 பேர் பக்கம் இறந்து போனதாகவும் 53 பேர் பக்கம் வந்து காணாமல் போனதாகவும் வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. 184.3 ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கு ஒரு ஹைவேல டோட்டலாக அப்படி சரிஞ்சு போய் போகக்கூடிய வாகனம் எல்லாமே கம்ப்ளீட்டாக துவம்சம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. குவாண்டாங் மாகாணத்தில் நேற்றுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஐஸ் மலை. இங்கேனா கூட பரவாயில்ல, இவ்வளோ இவ்வளோ பெருசுங்க. ஒவ்வொரு ஐஸோட சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது. தலை மேலே விழுந்தால் தலையே டமான்னு உடஞ்சிடும் போல், தண்ணி வரதுக்கு போல் ரத்தமாக வந்துடும் போல், அந்த அளவுக்கான மழைப்பொழிவாக இருக்கிறது. அந்த பக்கம் மழைப்பொழிவு சவுதி, அதே போல் பிரேசிலில் பார்த்திங்கன்னா திடீர் ஏற்பட்ட மழைப்பொழிவில் ஆடு மாடுலாம் நிறைய அடிச்சிட்டு போனதாக வந்து சொல்லப்படுகிறது பிரேசிலில். நம்ம கென்யாவில் இருக்கக்கூடிய பதிவுகளை நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கான வீடியோ பதிவுகள் நான் சரியாக காட்டல. பட் இன்று அதற்கான வீடியோ பதிவுகள் எல்லாமே சுற்றி சுற்றி வளைத்து வளைத்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோ பதிவுகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. சவுதியிலையும் மிகப்பெரிய மழைப்பொழிவு. ஆனால் பாதிப்புகள் அப்படின்னா பெரிய அளவுக்கான பாதிப்புகள் சவுதியில் இல்லை. அவங்க வேறு என்ன காஞ்சி கடந்த அந்த பூமிக்கு மழை வந்தது வந்து வரவேற்பாக நினைக்கிறாங்க. பட் அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் பிரேசிலு, இந்த பக்கம் சீனா, அந்த சைடு மேலாம் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கு, இன்க்ளூடிங் ரஷ்யாவையும் சேர்த்தி. நம்மளுக்கு வெயில் போட்டு ஒரு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவில் சுழல் காற்று வந்து டொர்னாடோ வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறது. ஸோ நம்ம மழையை ஏங்கிட்டு இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு குழு குழுன்னு அந்த மழைப்பதிவு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் எப்போ நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ளே கிடைக்கும்ல. ஸோ அதற்காக அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன் நான். இப்போ நம்ம கைப்புள்ள கிட்ட போயிடலாம். கைப்புள்ள அப்படின்னா இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, கைப்புள்ள குதிச்சிட்றா கைப்புள்ள, இதுக்கப்புறம் நீ மாட்டினா அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு குதிப்பார்ல மேலிருந்து இந்த வின்னர் படத்தில். அந்த ஒரு சுச்சுவேஷன் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் நேற்றே ஒரு வீடியோ பதிவு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பதிவில் உக்ரைன்லேருந்து தப்பிச்சு போன ஒரு உக்ரைனுடைய சிட்டிசன் ரொமானியாவுக்குள்ளார போய் எப்படி இருந்தார் ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. அவர் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஆற்றை கடந்து மீதியெல்லாம் எப்படி அங்கே தப்பிச்சு போயிட்டு கடைசியில் ஹோட்டல்லேருந்து அப்பா இந்த ரொமானியா காற்றை வந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன், போங்கடா நீங்களும் உங்கள் பில்லுன்ற அளவுக்கு அவர் வந்து கடைசியில் சொன்ன டைலாக்காக தான் ஹை லெவலாக இருந்தது. நீங்களும் உங்கள் டிராஃப்ட்டும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 18 வயசுக்கு மேலே கட்டாய இராணுவ சட்டம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? அந்த இராணுவ சட்டத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பெரிய அளவுக்கு எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க, ஆளை விட்டால் போதுன்ட்டு. அது மொதல் பதிவுன்னு வச்சுக்கோங்க. இரண்டாவது வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இராணுவம் எங்கே பார்த்தாலும் துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடுறா கைப்புள்ள, ஓடுறா ஓடுறா, கிடைச்சிடாத ஓடுறா ஓடுறா, 4 பேர் ஓடிட்டு இருக்காங்க பாரு. எல்லாம் எங்கே பார்த்தாலும் ரன்னிங் ரேஸ் நடந்துட்டு இருக்கான் உக்ரைனுக்குள்ளார. எப்போ இவங்க கிட்ட மாட்டிட்டோம் அப்படின்னா ஆளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஃபுல்லாக ரன்னிங்கில் இருக்கிறாங்களா. மக்கள் இல்லை, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ். இந்த 18 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ள பசங்களாம் இத்தனை நாள் கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டாங்க. ஏன்னா அவங்க கட்டாயம் கிடையாதுன்றனால அப்படியே ஜாலியாக இருந்துட்டாங்க. பட் இப்போ திடீர்னு கட்டாயமாக்கின உடனே அங்கங்கே நாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறாங்க, நாட்டுக்குள்ளேயே வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இராணுவம் விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி வீரர்களை பிடித்து அவர்களுக்கு பிரத்யேக பயிற்சிகளை கொடுத்து அவர்கள் எல்லை களத்தில் அனுப்பி அந்த எல்லை களத்தில் பிடித்து ரஷ்யாவை வந்து தெறிக்க விட போகிறோம் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் தனது டைலாக்கை வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அதை நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உக்ரைன் என்று கூட தனது ரெகுலர் நைட் வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சில பதிவுகளை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். கொலம்பியா யூனிவர்சிட்டிக்குள்ளார பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே போயிட்டு ஒரு பெரிய ஹாலே கைப்பற்றிட்டு வெளியே வராமல் இருந்துட்டாங்க. என்னாச்சு அப்படின்னா, நேற்று சாயந்தரம் ஆப்போசிட்டில் இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டக்களம், இந்த பக்கம் இன்னொரு மாணவர்கள். ஸோ இன்னொரு பக்கம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டம். இப்போ ரெண்டு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேலே பட்டாசு வச்சு அடிப்பாங்கல்ல, மேலே போய் வெடிக்கல, அந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. திடீர்னு ஒரு இடத்துல என்னாச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு மாதிரி ஃபைட் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் காவல்துறை அதிரடியாக உள்ளே நுழைந்த காவல்துறை ஒட்டுமொத்தத்தையும் வந்து கிளியர் பண்ணிட்டு ஓரளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது கொலம்பியா யூனிவர்சிட்டி. கொலம்பியா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய யூனிவர்சிட்டிகள் இது மாதிரியான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா அந்த போராட்டத்தை அடக்க முடியாமல், ஒடுக்க முடியாமல், தடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தரப்பிலிருந்து என்ன நடக்க போகிறது தெரியல. நாளுக்கு நாள் இதனுடைய போராட்டத்தினுடைய தளம் என்பது சீரியஸாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சீரியஸாக இருக்கும்போது மற்ற நாட்டுக்குள்ளே நுழைந்து ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடாதுன்ற மாதிரி எதிர்ப்பு வசனங்களும் அமெரிக்கா மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இரண்டு வீடியோ பதிவு பார்த்தலாம். ஒன்று இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வெளியிட்ட வீடியோ பதிவு, இரண்டாவது எமினி ஹவுதிகள் வெளியிட்ட வீடியோ பதிவு. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று நைட்டோ நைட்டாக லெபனான், சவுத்தன் லெபனான் பகுதியில் அவங்களுடைய மிலிட்ரி பேசஸ்லாம் எங்கெங்கே இருக்கிறதோ, கைம், கரீஃப் கிலா, பிலிடா, ஒடிசா அப்படின்ற போன்ற பகுதியெல்லாம் வந்து பெரிய ஒரு தாக்குதலையும் பெரிய அளவுக்கான அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அட்டாக் வந்து முடிச்சு கட்டிட்டோம் அப்படின்ற அளவுக்கான வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு மூலியமாக ஒரு 5 செப்பரேட் லொக்கேஷனில் பெரிய ஒரு தாக்குதல் நிச்சயம் அவர்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு வீடியோ பதிவு என்னென்னா, எமினி ஹவுதிகள் நேற்று ஒரு ஷிப்பை வந்து பெரிய தாக்கல் நடத்தினாங்க செங்கடல் பகுதியில். இப்போ அவங்க தாக்கல் நடத்தினாவே கொஞ்சம் ஒரு சிலர்லாம் அமெரிக்கா மறுத்துடுறாங்க, அதனால் சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, இப்போலாம் வீடியோ பதிவை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க போல். இன்றைய பாருங்கள், தாக்கல் நடத்தப்பட்ட அந்த கப்பல் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. கிளம்புறதுலேருந்து அந்த ட்ரோன் போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு. இந்த மாதிரியான தாக்குதலை நீ தொடரும், ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன்லாம் அப்படி தூக்கி ஓரமாக வச்சுடுங்க, நாங்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டு தான் இருப்போம் என்று எமினி அவதிகள் மீண்டும் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. மற்றொரு பதிவு என்ன அப்படின்னா, நேற்று காசாவுக்குள்ளார பெரிய லெவலில் மீண்டும் பாராஷூட்லேருந்து மேலே மக்களுக்கு தேவையான உணவுகள் மீதியெல்லாம் பொட்டலங்கள்லாம் கீழே அனுப்பியிருக்கிறாங்க. அது கரெக்டாக லேண்டிங் ஆகாமல் ஒரு சில இடத்துல விழுந்திருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவும் பெரிய அளவுக்கு ஷேர் ஆச்சு. அதே சமயத்தில் காசாவுக்குள்ளார மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை வரும்போது அந்த எண்டில் பிணைய கைதிகளை பிடித்து வைத்துட்டு இருக்கிற பெற்றோர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உணவுகளை உள்ளே அனுப்பக்கூடாது பிணைய கைதிகளை விடுவிக்கும் வரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரியை மேலே ஏறி கோதுமை மாவு மீதியெல்லாம் போகுது இல்லையா, கோதுமை மாவு கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் பெரிய அளவுக்குள்ளே போயிட்டுருக்கு, அதெல்லாம் அப்படியே இடுத்தெல்லாம் வெளியே போட்டுட்ருக்காங்க. நோ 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 நோ, கொண்டே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நேற்று கொஞ்சம் நெதன்யாகு அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு நான் ரஃபா பகுதிக்குள்ளே வித் ஆர் வித்தவுட் நான் உள்ள நுழைய போகிறன்ற அளவுக்கு சொன்னப்பட்டதுக்கு அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி சார் டிஃபென்ஸினுடைய தலைவர் லாய்டு அஸ்டின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நெதன்யாகு சொன்ன டைலாக் பொறுத்த வரைக்கும் ரஃபாக்குள்ளே போகிறத வந்து நீங்கள் எங்ககிட்ட கன்சிடர் பண்ணாமலே இதுக்கப்புறம் அவசரப்பட்டு சொல்லாதீங்க, வந்து எங்கிட்ட அண்ணங்கிட்ட என்னென்னு பேசிட்டு நாங்கள் தலையாட்டினா மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். எப்படி நீங்கள் எந்த அளவுக்கான சேஃப் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படி நீங்கள் வெளியேற்ற போகிறீங்க, அங்கே மக்களை பாதிக்காமல் எப்படி நீங்கள் தாக்கல் நடத்துவீங்க, அதனால் இப்போதைய நிலைமைக்கு அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி ஆப்ரேஷன் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். என்ன இது, what is this? அதனால் கொஞ்சம் என்கிட்ட பேசுங்க, சிவிலியன்ஸ் அங்கே கொஞ்சம் சேஃப்டி இல்லை, கொஞ்சம் பார்த்து அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்க போதோ தெரியல, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பிலிருந்து. இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க, அமெரிக்கா தரப்பிலிருந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து அதையும் மீறி ஒரு சில தடைகளோ இல்லை ஏதாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் சீஸ்பயரை வந்து கொண்டு வர மாட்டோம், தாக்கல் நடத்த சொல்லிவிடுவோம். சப்போஸ் நீங்கள் நெதன்யாகு மீது அரசு வாரண்ட் பிறப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் அதை தாக்கல் பண்ண சொல்லிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்தளவுக்கு உண்மைத்தன்மைன்னு தெரியல. ஒரு சில ஆளுங்க அவங்களுக்கு சாதகமாக கூட எழுதுவாங்க, பட் இது எந்த பத்திரிகைகளும் சொல்ல, அதனால் இந்த தகவலை அப்படியே ஹோல்டு பண்ணி வைங்க. சரி, நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி ரஸ்கா புஸ்கா வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. என்ன ரஸ்கா புஸ்கா அப்படின்னா, செக் ரிப்பப்ளிக் கன்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி, யூரோப் யூனியனுக்கு வந்து சீக்கிரம் எங்களுக்கு அமுனேஷன் வெடிமருந்துகளை கொடுங்க, அமெரிக்காவுக்கு வந்து இன்னும் நீங்கள் கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு எய்டு எல்லாமே எதுவும் வந்து சேரலை, அதனால் சீக்கிரமாக வந்து கொடுங்க. அதே போல் புடின் அவர்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்கள் நாட்டை வந்து டிஃபீட் பண்ண முடியாது, இந்த வசனத்தை வந்து ரெகுலராக இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதில் இன்னும் வெயிட் எங்களுக்கு வந்து சேரல, சீக்கிரமாக வந்து கொடுங்க, எங்கள் மக்கள் வேறு ரொம்ப தயாராக இருக்கிறாங்க, எல்லாம் ஓடி ஓடி அங்கங்கே பிடிச்சி வச்சுருக்கிறோம், அடிக்கிற அடியில் தம்சம் பண்ணி காட்டுறமா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. யூரோப் யூனியன் வந்து உக்ரைன் பாருங்கள், அர்மீனியா கூட பெரிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துகிறாங்க இல்லையா, அதற்காக அமைதி ஃபீஸ் ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த ஃபீஸ் ஃபண்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு 10 மில்லியன் மட்டும், 10 மில்லியன் யூரோஸ் மட்டும் அர்மீனியா கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கொஞ்சம் ஒரு மாதமாக பேசிகிட்டு இருக்காங்க அதை பற்றி அரசல் புரசலாக. இவர் ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன பண்ணுறார், ஹலோ என்ன இது, எங்கிட்ட இது டிஸ்கஸ் பண்ணாமல் அசர்பைசானுக்கு எதிராக நோ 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 அப்போல்லாம் எந்த திட்டம் தீட்டிடாதீங்க, எங்க சம்மந்தப்பட்ட என்கிட்ட பேசி ஏதாவது 10 மில்லியன் கொடுக்கலான்னு இருக்காதீங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க, கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு ஓடி வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. அதே போல் பென்டகன் தரப்பிலிருந்து, அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை பென்டகன் தரப்பிலிருந்து ரஷ்யா வந்து வடகொரியாவை கொஞ்சம் தாங்கி பிடிக்கிறனால பியாங்காங் வந்து பெரிய அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் மோடில் இருக்காங்களாம். இந்த கான்ஃபிடென்ட் மோடு அப்படின்னா எப்படி யார் வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிடலான்ற அளவுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் மோடில் இருக்கிறாங்களாம். இந்த கான்ஃபிடென்ட் மோடு இதுக்கு முன்னெல்லாம் கொஞ்சம் அப்படியே பயந்துக்கிட்டு அப்படி அப்படி இப்படி அப்படிலாம் இருந்தாங்களாம். பட் இந்த டைம் என்னென்னா ரஷ்யா கொடுக்குற உந்ததுனால பயங்கர கான்ஃபிடென்ட்ல எப்போனாலும் சரி தென்கொரியாவை துவம்சம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்களா, அமெரிக்காவை அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா, எல்லாத்துக்கும் யார் காரணம்? ரஷ்யா தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க. அமெரிக்கா வந்து சூடானுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இனப்படுகொலை மிகப்பெரிய அளவுக்கு சூடானில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சூடானில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், கிறிஸ்டியன் மீது மிகப்பெரிய தாக்குதல், கிறிஸ்டியன் மக்களை வந்து கொத்து கொத்தாக சுட்டு தள்ளிட்டு இருக்காங்கன்ற தகவல் தொடர்ந்து 2-3 நாளாக அது மாதிரி வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. Not good Sudan, America உள்ள களத்தில் இறங்குச்சு அப்படின்னா காணாமல் போயிடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஒரு அளவுக்கு தான் நாங்கள் வார்னிங் கொடுப்போம். நாங்கள் ஹாய் அப்படின்னாவே நீங்கள் பயந்துட்டு போயிட்டு அடங்கி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை நாங்கள் உள்ள களத்தில் தான் இறங்கணும் அப்படின்னா காணாமல் போயிடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் ஒரு மிரட்டல், அரட்டல், மிரட்டல், உருட்டல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய அளவுக்கு விட்டுருக்குறாங்க. அதே சமயத்தில் ஆப்பிரிக்காவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய காமர்ஸ் செக்ரட்டரி வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். டியர் ஆஃப்ரிக்கன்ஸ், நீங்கள் இப்போ எடுக்கப்படுகிற முடிவு நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிறது போல் உங்களுடைய நண்பர்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் நாடு நல்லா இருக்கணும், உங்கள் நட்பு நாடுகளும் உங்கள் நண்பர்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். என்ன நீங்கள் ரஷ்யாக்கிட்டையும் சீனாக்கிட்டையும் போய் ரிலேஷன்ஷிப்பை வளர்த்திக்கிட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருந்துட முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சாய்ஸ் ஆஃப் ஆஃப்ரிக்கா வந்து America is the one of the best choice. நீங்கள் வளரணும், நீங்களும் வளருவீங்க, நாங்களும் வளருவோம். அதை விட உங்களை பெரிய அளவுக்கு உயர்த்த போகிறேன். செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வேணும்னா டூ my best, அமெரிக்காவை சூஸ் பண்ணுங்கள். ரஷ்யாக்கிட்டையும் சீனாக்கிட்டையும் போகிற சரியில்லை, டோட்டலாகவே சரியில்லை, ஆள் நடக்கிறது சரியில்லை, கொஞ்சம் பேச்சுவார்த்தை சரியில்லை, அதனால் வாங்க எங்கள் பக்கம்னு வந்து கமர்ஷியல் செக்ரட்டரி வந்து ஓப்பனாக வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்கிறாங்க ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு. ஏன்னா நிறைய ஆப்பிரிக்கா நாடுகள் சமீப காலமாக அமெரிக்காவோட நிலைப்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காங்களே, அதனால் இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ பத்திரிகைகள் இன்று அப்படின்னும் போது த கார்டியன் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக சவுதி அரேபியாவுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா அந்த பொதுநல அமைப்பில் ஈடுபடுறவங்க ஒரு 11 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. காரணம் வந்து உமன் ரைட்ஸுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பொது வெளியில் வீடியோ வெளியிட்டதுனால அவங்களுக்கு 11 வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதாக த கார்டியன் பத்திரிகை வந்து இன்று வெளியிட்டிருக்காங்க. அதே போல் இன்னொரு பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று இந்தியாவுடைய டூரிஸ்ட் 2 பேர் மால்தீவ்ஸில் ஒரு சில தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அட்டாக் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி. அதே போல் இஸ்ரேலினுடைய டூரிஸ்ட்டை வந்து ஒரு சில அட்டாக் நடந்திருக்குது மால்தீவ்ஸில். அதனால் கொஞ்சம் மால்தீவ்ஸ்க்கான டூரிஸ்ட் வந்து போகாதீங்க இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி வார்னிங் கொடுத்துருக்காங்க. அது இப்போ குறிப்பாக மொய்சு அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள். ஆனால் மால்தீவ்ஸோட வருமானமே டூரிஸ்ட்டு தான், அதை உணர்ந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. அதற்காக இஸ்ரேல் வந்து எதிர்ப்புன்றனால அவங்கள எதிர்க்கிறது, இந்த மாதிரியான எதிர்ப்பு நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்தில் பொருளாதார வளர்னா எல்லாருமே தான் தேவை அப்படின்ற ஒரு உணர்வு மால்தீவ்ஸ்குள்ளே வர வேண்டும். இல்லை என்றால் வாணிப ரீதியாக பெரிய அளவுக்கான மாற்றங்கள் ஏற்படும். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நேற்று லண்டனில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் இந்தியானுடைய அஸ்ட்ராசென்கா தடுப்பூசி நான் போட்டுக்கிட்டோம் இல்லையா, அந்த தடுப்பூசி செலுத்துனதில் ரொம்ப ரேராக பிளட்டு கிளாட்டும் இல்லை பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக 1 லட்சம் பேர்த்தில் ஒரு பேர்த்துக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு அறிக்கையை வந்து நேற்று சப்மிட் பண்ணாங்க. நேற்று பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்த இந்திய அரசியலில் ஒரு புயலை கிளப்பியிருக்கிறது. தடுப்பூசியில் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் சரி, அதோட முடிஞ்சதா அப்படின்னா நேற்று இன்னொரு ரிப்போர்ட் கூட கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக கனடாவில் அந்த காலிஸ்தான் தீவிரவாதியை யார் தலைமையில் நியமித்தாங்களோ அவங்கள வந்து செக் ரிப்பப்ளிக்கில் கைது பண்ணிட்டாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அதே போல் இன்று ஆஸ்திரேலியாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா 2021 சந்தேகத்துக்கு இடமாக எங்களுடைய இராணுவ சீக்ரெட்டு, மீதி ஒரு சில ரொம்ப டீப் சீக்ரெட்டான டாக்குமெண்ட் எல்லாமே ஒரு சில உளவு தகவல் எல்லாமே வாட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. எப்போ? 2021. இப்போ என்ன வருஷம்? 2024. சரி, 2021 ஒரு தனிநபர்கள்லாம் போட்டு அதுக்கான விசாரணைகள்லாம் நான் முடுக்கி விட்டுருந்தோம். அந்த விசாரணை அடிப்படையில் கரெக்டாக இப்போ தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. எப்போ? தேர்தல் சமயத்தில் எங்களுக்கு கரெக்டாக கிடைத்திருக்கிறது. அதனால் இந்த முடிவின் அடிப்படையில் கொஞ்சம் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறோம். அதாவது நெஸ்ட் ஆஃப் ஸ்பைசஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெஸ்ட் ஆஃப் ஸ்பைசஸ் அப்படின்னா பெரிய உளவு தகவல்களை எங்களையும் மீறி எங்களோட முக்கியமான இடங்கள்லாம் நீங்கள் உளவு பார்த்துருக்கீங்க. இதை நார்மலாக இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்து வெஸ்டர்ன் நாடுகள் ரஷ்யா மீது வைப்பாங்க, ரஷ்யா மீது பெரிய அளவுக்கு வைப்பாங்க. கரெக்டாக இப்போ 2021 ஏற்பட்ட இந்த மார்ச் 2021 அதுக்கான விசாரணை வந்து தொடங்க ஆரம்பித்து இப்போ ASIO அப்படின்னு சொல்லுவாங்க. ASIO Canberra head quarters அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் இந்த ஒரு தகவலை வந்து அளித்திருக்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் இந்த பக்கம் என்னென்னா எல்லா மீடியாவும் வந்து ஓவராலாக வெஸ்டர்ன் நாடுகளில் இருக்கக்கூடிய 100% எல்லா மீடியாக்களும் இப்போ இந்தியா மீது மிகப்பெரிய ஒரு டார்கெட் வைத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக வெளியிட்டு இருக்காங்க. இந்த ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி சீனானுடைய நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பற்றி வெளியிட்டிருந்தாங்க. நம்ம அதை கூட நம்ம பேசியிருந்தோம், ஆர்கே சேனலில் நம்ம பேசியிருந்தோம். ராய்டர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தோம் நம்ம. ஸோ இதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இது எல்லாமே எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர பட்சத்தில் மீண்டும் அப்படியே வேறு விதமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் களத்தில் எதுனாலும் நடக்கலாம், என்ன விதமான மாறுதல் நடக்கலாம். கொஞ்சம் அந்த பக்கமும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் பாஸ். அங்கேயும் எலெக்ஷன் நடக்குது, ட்ரம்ப் பைடனோட எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு, அங்கேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் சேமமாக இருக்கும், பேஷாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK சேனலில். இதில் ஒரு குறிப்பு என்னென்னா, ஒவ்வொரு பத்திரிகைகள் வெளியிடுறது எதிர்கட்சிகளுக்கு இப்போ ரொம்ப வரப்பிரசாதமாக இருக்கிறது.
இப்போல்லாம் ராகுல் காந்தி அவர்களுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு, நல்லா பேசுகிறாங்க எல்லாமே. இந்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க இப்போலாம். நம்ம சீனாவுக்கு ஏற்றுமதி இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம், பட் வந்து இவங்க மேக் இன் இந்தியான்ற கான்செப்டை வந்து சொல்லி நம்மளை மறைக்கிறாங்க அப்படின்ற ஒன்றும், தடுப்பூசி ஃப்ரீன்னு சொல்லிட்டு நம்மளை எல்லாத்தையும் இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரியும் எதிர்க்கட்சிகள் இப்போ தான் ஒவ்வொரு விஷயமா எடுத்து இதை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த தேர்தல் காலத்தில். ஏன்னா இப்போ தேர்ட் ஃபேஸ் போகுது இல்லையா இந்தியாவில், அதனால் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே சொல்கிறதில்ல. நன்றி, வணக்கம்.